Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தில் திருத்தம் வெளியாகவுள்ள அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியாகவுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தல். தென்னிலங்கையில் பாடசாலை மாணவியை கடத்த முயற்சித்த கும்பல் விரைந்து செயற்பட்ட போலீசார். பயணிகளை உயிரை காப்பாற்றிவிட்டு உயிரிழந்த சாரதி இலங்கையில் நடந்த துயர சம்பவம். தெஹிவளையில் போலீசாரின் உத்தரவை மீறி செயற்பட்ட பலர் கைது. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பமாகும் பொதுஜன பெரமுனவின் முதலாவது பொதுக்கூட்டம். மழை நிலைமை மேலும் தொடரும் சாத்தியம், பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். பயங்கர விபத்தில் சிக்கிய சொகுசு கார் 4 பேர் வைத்தியசாலையில். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ள ரணில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க நாளை வரை கால அவகாசம் வழங்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மே மாதம் 1ஆம் தேதி ஆணைக்குழுவிடம் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்படவிருந்த போதிலும் மின்சார சபை விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் கடந்த 10ஆம் தேதி வரை காலத்தை நீடிக்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்தது. எவ்வாறாயினும் கடந்த 10ஆம் தேதி இலங்கை மின்சார சபை உரிய முன்மொழிவுகளை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கவில்லை என பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்தார். அதன்படி பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு மற்றுமொரு நினைவூட்டலை விடுத்துள்ளது. இதனையடுத்து முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க நாளை வரை கால அவகாசம் வழங்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். உரிய முன்மொழிவுகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜூலை மாதம் மின் கட்டணம் குறைப்பு சதவீதம் குறித்து அறிவிக்கப்படும் என்றும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிடப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி தனது அமைச்சின் கீழ் இவ்வருடத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சின் நாடாளுமன்ற ஆலோசனை குழுவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னர் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. எனவே ஜூலை மாதத்திற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த இடமளிக்கப்படாது. அரசாங்கம் போதிய நிதி ஒதுக்கீடுகளை வழங்கியுள்ளது. ஆனால் சில துறைகள் இன்னும் வேலை செய்யவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையை நிறைவு செய்து வீடு திரும்பிய மாணவியொருவரை கடத்த முற்பட்டதாக கூறப்படும் வேன் மற்றும் 4 இளைஞர்களை ஆளுத்தெனிய போலீசார் கைது செய்துள்ளனர். பரீட்சையின் இறுதி வினாத்தாளுக்கு விடையளித்துவிட்டு நேற்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியே மேற்படி சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இதன்போது மாணவியுடன் இருந்த மேலும் இரு பாடசாலை மாணவர்கள் அதனை தடுக்க முற்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன்போது விரைந்து செயல்பட்ட ஆலதெனிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் சேனாரத்ன உள்ளிட்ட போலீஸ் குழுவினர் வாகனத்தை துரத்தி சென்று சந்தேக நபர்களையும் அவர்கள் வந்த வாகனத்தையும் கைப்பற்றியுள்ளனர். கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றுவதற்காக நேற்றைய தினம் பரீட்சை நிலையத்திற்கு சென்ற இரு பாடசாலை மாணவிகள் காணாமல் போயுள்ளதாக கினிகத்தேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாணவிகள் இருவரும் நேற்று காலை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக அம்பகமுவ பகுதியில் உள்ள பாடசாலை பரீட்சை நிலையத்திற்கு சென்றுள்ளனர். கிரிகத்தேனை மற்றும் நாவலப்பட்டி, நாகஸ்தேன ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த குறித்த இரு மாணவிகளும் நண்பிகள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் கினிகத்தேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியாவிலிருந்து பயணிகளுடன் பயணித்த பேருந்தின் சாரதி திடீரென உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்தி செல்கையில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். 41 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையான ஆரத்தனகே என்பவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா பிரதான பஸ் தரிப்பு நிலையத்தில் இருந்து நேற்று மாலை 3:10 மணியளவில் புறப்பட்டு தலவாக்கலை ஊடாக பத்தனை சந்தி வழியாக நாவலப்பட்டி நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டுக்கலை சந்தியை அண்மித்த பகுதியில் தனக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளதாக பேருந்தை வீதியில் ஓரத்தில் நிறுத்தியுள்ளார். உடனே பேருந்தின் நடத்துனர் சாரதி அருகே ஓடி வந்து நிலைமையை ஆராய்ந்த போது சாரதி மாரடைப்பினால் அவதியுற்றதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக மற்றொரு வாகனமும் ஒன்றில் சாரதியை அருகிலுள்ள லிந்துலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையில் சாரதி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து சாரதியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீசார் மேலும் தெரிவித்தனர். பயணிகளுடன் பயணித்த பேருந்தை நிறுத்தி இருக்காவிட்டால் பாரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்க கூடும் என அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தெஹிவளை கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள சோல் பீச் என்ற விருந்தகம் ஏற்கனவே போலீசாரால் தகர்க்கப்பட்ட நிலையில் குறித்த இடத்தில் மீண்டும் நிர்மாண பணிகளை மேற்கொண்டிருந்த பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத கட்டுமானத்தை மேற்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டிலே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் சமர்ப்பித்த வரி பத்திரம் போலியானது என கல்கிசை பிரிவு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 14 சந்தேக நபர்களை நீதிமன்றம் மே 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. அரசாங்க நில அளவை திணைக்களத்தின் அளவையாளர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுக்கமைய குறித்த காணி அரசுக்கு சொந்தமான காணி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தற்போது வெளிநாட்டில் இருந்து இயங்கி வரும் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரான சிரான் பாசிக் என்பவருக்கு இந்த கட்டிடம் சொந்தமானது என சந்தேகிக்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் அது போலீசாரால் தகர்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நாடளாவிய ரீதியில் தொகுதி வாரியாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது பொதுக்கூட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கலாவிவ தொகுதியின் பிரதம அமைப்பாளர் SM Ranjith Samarakoon குறிப்பிட்டுள்ளார். 26ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு அனுராதபுரம் தலாவு நகரில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பொதுஜன பெரமுனவின் இளைஞர் அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் உட்பட கட்சியின் மூத்த தலைவர்கள், அனைத்து செயற்பாட்டாளர்களும் கிராம மட்டத்தில் அணிவகுத்து கலந்து கொள்ள உள்ளனர். அரசியல் தளத்தில் எதிரணியினர் எவ்வளவு அவதூறு செய்தாலும் பொதுஜன பெரமுனவின் பலத்தை எதிர்வரும் 26ஆம் தேதி நாட்டுக்கு எடுத்துக் காட்டப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மத்திய சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் தென் மற்றும் கிழக்கு கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களை தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பயணித்த சொகுசு கார் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்தது. வீதியோரத்தில் உள்ள கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் 4 பேர் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி அக்குரணை பகுதியிலிருந்து நுவரெலியாவிற்கு வருகை தந்து நானுஓயா டெஸ்போர்ட் வழியாக கொழும்பு நோக்கி சென்ற சொகுசு கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடது பக்கமாக இழுத்துச் செல்லப்பட்டு கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இம்மாதம் இறுதி வாரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதிபரின் பாதுகாப்பு பிரிவினர் தற்போதைக்கு யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு விஜயம் செய்து அதிபரின் விஜயம் தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளை அவதானித்து வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் அதிபர் கிளிநொச்சி மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட வைத்தியசாலை கட்டிடம் ஒன்றை திறந்து வைத்த பின்னர் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது யாழ் போதனா வைத்தியசாலையிலும் புதிதாக அமைக்கப்பட்ட கட்டடம் ஒன்றை ரணில் திறந்து வைக்கவுள்ளார். மேலும் யாழ் விஜயத்தின் போது வலிவடக்கு பகுதியில் ஒட்டகப்புலத்துக்கு செல்லும் பிரதான பாதையினையும் உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கும் நிகழ்வும் இடம்பெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.